ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் பெரிதும் சிறியதுமான சகலவித கடல்வாழ் உயிரினங்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பறவைகளையும் நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் சகல காட்டு மிருகங்களையும் சிருஷ்டித்த போது இயேசு அங்கே இருந்தார்.
தேவன் மனுகுலத்தை ஆணும் பெண்ணுமாக தமது சாயலில் சிருஷ்டித்த போது, அவர்களை பலுகிப் பெருகி பூமியை நிரப்பச் சொன்னபோது இயேசு அங்கே இருந்தார். இயேசு தேவனோடு இருந்தார். அவர் தேவனாக இருந்தார். அவராலே அல்லாமல் ஒன்றும் உண்டாகவில்லை.
முதல் மனுஷனும் மனுஷியும் சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்பட்டு தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனபோது பாவமும் மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது. மனுக்குலம் தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டது. ஆனால் ஒரு நாள் ஒரு பிள்ளை ஒருவன் பிறப்பான், அவன் சர்ப்பத்தின் தலையை நசுக்குவான் என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். இயேசுவே அந்த பிள்ளை.
ஒரு நாள் தேவன் ஆபிரகாம் எனும் நீதிமானுடன் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். ஆபிரகாமின் வருங்கால சந்ததி பூமியிலுள்ள சகல ஜாதிகளையும் ஆசீர்வதிக்கும் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். இயேசுவே இந்த சந்ததி இயேசுவாக.
பல ஆண்டுகள் கடந்தன. பின்பு தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவிடம் ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும் என்றார்.
குறிக்கப்பட்ட காலத்தில் கேப்ரியல் என்னும் தூதன் மரியாள் என்னும் கன்னிகையை சந்தித்து பரிசுத்த ஆவியின் வல்லமையின் மூலம் அவள் ஒரு பிள்ளையை பெறுவாள் என்று கூறினான். அந்த பிள்ளை உன்னதமானவருடைய பிள்ளை எனப்படும். மரியாள் அந்த பிள்ளையை பெற்று தேவதூதன் அறிவுறுத்தியபடி அவருக்கு இயேசு என்று பெயரிட்டாள்.
ஒரு தேவதூதன் இரவில் தங்கள் மந்தையை காத்துக் கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கும் தரிசனமாகி பெத்லகேமில் ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று அவர்களிடம் கூறினான். பிள்ளையை துணிகளால் சுற்றி முன்னணியில் கிடத்தப்பட்டிருப்பதை மேய்ப்பர்கள் காண்பார்கள்.
இயேசுவுக்கு சுமார் முப்பது வயதாக இருந்தபோது யோவான் என்னும் மனிதனால் தண்ணீரால் ஞானஸ்நானம் பெற்றார். அப்போது தேவ ஆவியானவர் ஒரு புறாவைப் போல இயேசுவின் மேல் வந்திறங்கினார். தேவன் வானத்திலிருந்து பேசி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்றார்.
இயேசு ஞானத்தோடும் புத்தியோடும் தேவனை குறித்து போதித்தார். அவர் வியாதியஸ்தர்களை குணமாக்கினார். திரளான ஜனங்களை போஷித்தார். பிசாசுகளை துரத்தினார். மரித்தவர்களையும் உயிரோடு எழுப்பினார்.
ஜனங்களை சகலத்தையும் படைத்தவராகிய தம்முடைய பிதாவாகிய தேவனிடம் திரும்பச் செய்ய இயேசு இவை அனைத்தையும் அன்பினால் செய்தார். இருப்பினும் அவருடைய சொந்த ஜனங்கள் அவரை வெறுத்தார்கள். அவர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது துப்பினார்கள். காரணமில்லாமல் அடிக்கப்பட்டார். முள்ளுகளால் செய்யப்பட்ட கிரீடம் அவர் தலையின் மேல் வைக்கப்பட்டது. ரோம அதிகாரிகள் இயேசுவை விடுவிக்க முன்வந்தபோது அவருடைய சொந்த ஜனங்கள் அவரை புறக்கணித்தார்கள். அவர் சிலுவையில் அறையப்பட வேண்டுமென்று வலியுறுத்தினார்கள். எனவே ரோம தேசாதிபதியாகிய பொந்தியு பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறைய உத்தரவிட்டான்.
இயேசு கொல்கோதா என்னும் மலை மேல் தமது சிலுவையை சுமந்து கொண்டு ஏற கட்டாயப்படுத்தப்பட்டார். பின்பு அவருடைய கால்களும் கைகளும் இந்த சிலுவையில் அறையப்பட்டு இரண்டு கள்ளர்களுக்கு நடுவே மரிக்கும்படி விடப்பட்டார்.
இயேசு சிலுவையில் தொங்கிய போதும் கூட அவர் பரலோகத்தில் இருக்கிற தம்முடைய பிதாவை நோக்கி அவருக்கு இதைச் செய்தவர்களை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டார். வானம் இருளடைந்தது. பல மணி நேரம் சிலுவையில் தொங்கிய பின்பு இயேசு முடிந்தது என்று கூறினார். பின்பு இயேசு தலையைச் சாய்த்து தம் ஜீவனை விட்டார். அவர் மனுக்குலத்தின் பாவங்களுக்காக தமது இரத்தத்தை சிந்தினார்.
பூமி அதிர்ந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. அவருடைய உடல் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு மெல்லிய துப்பட்டியிலே சுற்றப்பட்டு ஒரு கல்லறையில் வைக்கப்பட்டது. கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல் புரட்டி வைக்கப்பட்டது. ரோம காவலர்கள் காவல் காத்தார்கள்.
ஆனால் மூன்றாம் நாளில் ஒரு தூதன் கல்லை புரட்டி போட்டான். இயேசு உயிர்த்தெழுந்தார். நாற்பது நாட்களுக்கு அவர் தம்முடைய சீஷர்களுக்கும் அவருடைய நாமத்தை தொழுது கொண்டவர்களுக்கும் தரிசனமானார். இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு பரலோக ராஜ்யத்தை பற்றி போதித்தார். பயப்படாமல் அவர்கள் கண்டதையும் கேட்டதையும் உலகமெங்கும் அறிவிக்கும்படி அவர்களிடம் கூறினார்.
விசுவாசம் உள்ளவர்களாய் தம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளும் அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள், தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவார்கள் என்று இயேசு கூறினார். பின்பு இயேசு பரமேறி பரலோகத்தில் உள்ள தம்முடைய பிதாவினிடத்துக்கு திரும்பினார்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் இயேசுவை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
தாமே தேவனிடம் செல்வதற்கான ஒரே வழி என்று இயேசு கூறினார். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார். அவராலே இல்லாமல் ஒருவனும் சகலத்தையும் படைத்த பிதாவாகிய தேவனிடத்தில் வர முடியாது. தேவனுடைய கிருபை வரமோ அவருடைய குமாரனாகிய இயேசுவின் மூலமாய் உண்டான நித்திய ஜீவன். ஆனால் அவரை விசுவாசியாதவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள். ஏனென்றால் பாவம் மற்றும் தவறுகளின் சம்பளம் மரணமாகும்.
நாம் எல்லோரும் பாவம் செய்தோம், தீமை செய்தோம். நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க இயேசு முன் வந்திருக்கிறார். அவரால் மன்னிக்க முடியாத எந்த பாவமும் இல்லை. ஆனால் மன்னிக்கும்படி நாம் இயேசுவிடம் கேட்க வேண்டும். ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் முழு இருதயத்தோடும் அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவரை விசுவாசிக்க வேண்டும். இப்போதும் இயேசுவை பற்றிய இந்த செய்தியானது உலகமெங்கும் உள்ள ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு நபருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும்.
இயேசு மீண்டும் வருவார். அந்த நாளில் வானம் அந்தகாரப்படும், வானத்திலிருந்து அக்கினி விழும், பூமி அதிரும், மேகங்கள் விலகும். இயேசு வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் பரலோகத்தின் சேனைகளுடன் திரும்ப வந்து முழு உலகத்தையும் நியாயந்தீர்ப்பார். இயேசுவின் நாமத்தை தொழுது கொண்டவர்கள் பரலோகத்தில் பிரவேசித்து இயேசுவுடன் நித்திய நித்தியமாக இருப்பார்கள்.
அவர் சகலத்தையும் புதிதாக்குவார். கண்ணீர், துக்கம் மற்றும் அவமானம் யாவையும் துடைப்பார்.
இருப்பினும் அவருடைய நாமத்தை புறக்கணித்து அவரில் விசுவாசம் வைக்காதவர்கள் நித்திய நித்தியமாக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள்.
ஜீவனுக்குப் போகிற வாசல் இடுக்கமாயிருக்கிறது, ஆனால் கேட்டுக்குப் போகிற வாசலோ விசாலமாயிருக்கிறது என்று இயேசு கூறினார். இப்போது நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இந்த இலவச ஈவாகிய இரட்சிப்பை ஏற்றுக்கொள்வீர்களா, அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் அவரை புறக்கணிப்பீர்களா?
நீங்கள் இப்போதே இயேசுவை தொழுது கொள்ளலாம். உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள், நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள். இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறுவீர்கள்.
இன்று முதல் ஒவ்வொரு நாளும் இயேசுவை பின்பற்றுங்கள். மற்றவர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும் பொருட்டு அவர்களிடமும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று சொல்லுவோம்.
இந்த கதையின் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுடைய பரிசுத்த புத்தகமாகிய வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி உண்மையாகும்.
உங்கள் ரட்சிப்புக்காக இப்பொழுதே நீங்கள் எங்களுடன் ஜெபிக்கலாம். அன்புள்ள தேவனே, இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடுகிறேன். அவர் ஒரு கன்னிகையினிடத்தில் பிறந்து என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறேன். நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்றும் என்னை நானே ரட்சிக்க என்னால் எதுவும் செய்ய முடியாது என்றும் இன்று அறிக்கையிடுகிறேன். என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இயேசுவின் மேல் மட்டுமே நம்பிக்கை வைக்கிறேன். நான் இப்போது உம்முடைய பிள்ளை என்றும் உம்முடன் நித்திய நித்தியமாக வாழ்வேன் என்றும் விசுவாசிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த ஆவியால் ஒவ்வொரு நாளும் என்னை நடத்தும். என் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் உம்மை நேசிக்கவும் என்னை நேசிப்பது போல பிறரை நேசிக்கவும் எனக்கு உதவி செய்யும். உமது குமாரனாகிய இயேசுவின் இரத்தத்தால் என்னை ரட்சித்ததற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.